தமிழகத்தில் மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை என்பது அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கைகளில் இல்லாமல் கழிந்த 3 ஆண்டுகளுக்கு முன்னால் 1500, 2000 என்பது இன்றைக்கு காலம் வரையிலும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்தியாவிலேயே முதன்மை மாநிலம் என்று சொல்லக்கூடிய தமிழகத்தில் மாற்றுத்திறனாளி ஒருவருக்கு தினசரி வெறும் 50 ரூபாய் தான் கொடுக்கப்படுகிறது. மற்ற மாநிலங்களில் ஆந்திராவில் 6000, 10,000, 15,000 என்று வழங்கப்படுகிறது. தெலுங்கானாவிலே 4016, அதே போல நம்முடைய அண்டை மாநிலமான புதுச்சேரியிலே 4700, 5700 என்ற வகையில் வழங்கப்படுகிறது. டெல்லியிலே 3000. இப்படி பல மாநிலங்களிலே இன்றைக்கு உயர்த்தி வழங்குகின்ற நிலையில் நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் வாய் பேசாமல், வாய் துறக்காமல் இங்கே இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளை ஏமாற்றுகிற விதத்தில் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறார். எந்த அறிவிப்பும் இல்லை. கழிந்த ஆண்டு 6 முறை மாற்றுத்திறனாளிகளுடைய போராட்டம் என்பது நடைபெற்றது. மாற்றுத்திறனாளிகளை கலெக்டர் அலுவலகத்திலே ஒப்படைக்கக்கூடிய போராட்டம், தாலுகா அலுவலகங்களுக்கு முன்னாலே மறியல் போராட்டம், அதே போல டெல்லியிலிருந்து வழங்கக்கூடிய உதவித்தொகை என்பது வெறும் 300 ரூபாய், அதை உயர்த்தி வழங்க வேண்டும் என்று டெல்லியிலே ஜந்தர் மந்தரிலே போராட்டம், அதே போல நம்முடைய எழிலகத்திலே ஒரு முற்றுகை போராட்டம், இப்படி அதே போல நம்முடைய தமிழக நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு முன்னாலே முற்றுகை போராட்டம், இப்படி பல்வேறு கட்ட 6 முறையான பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்திய பின்னரும் இது நாள் வரை உயர்த்துவதற்கான எந்த நடவடிக்கையும் அரசு எடுக்கவில்லை. ஆகவேதான் இப்போது வெறும் 1500 ரூபாய், 2000 ஊனத்தினுடைய தன்மையை பொறுத்து 1500, 2000 என்று வழங்கப்படுகிறது. இது எந்த விதத்திலும் நியாயமற்ற செயல். இன்றைக்கு விலைவாசிகள் ஏறுகிற போது சாதாரண மாற்றுத்திறனாளிகளுடைய வாழ்க்கை என்பது மிகவும் மோசமான நிலையிலே இன்றைக்கு நோய் பிடித்தவர்கள் மருந்து கூட வாங்க முடியாமல், சாப்பிடுவதற்கு வழி கூட இல்லாமல் இன்றைக்கு வாழ்கின்ற நிலை என்பது தமிழகத்தினுடைய மாற்றுத்திறனாளிகள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் மாற்றுத்திறனாளிகளுடைய உதவித்தொகையை 6000 முதல் ஆந்திராவை வழங்குவதை போல வழங்கப்பட வேண்டும் என்று தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் உரிமைக்கான சங்கம் மாநில குழு என்பது முடிவெடுக்கப்பட்டு 10ஆம் தேதி முதல் இன்றைக்கு முதல் தொடர்ந்து அறிவிக்கிற வரை தொடர்ந்து இந்த மறியல் போராட்டத்தை நடத்துவது என்ற முடிவின் அடிப்படையில் தான் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இதை போன்று கலெக்டர் அலுவலகத்திலே ஆயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் இன்றைக்கு மறியல் செய்து இன்றைக்கு ஜெயிலிலே சிறையிலே செல்வதற்கு தயாராக இருக்கிறார்கள்.
உங்க பேரு?
அரசு அறிவிக்கவில்லை என்று சொன்னால் இந்த போராட்டத்தினுடைய தன்மை என்பது நாளுக்கு நாள் மாறக்கூடிய சூழ்நிலை என்பது உருவாகும்.
உங்க பேரு?
தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் ஆர் வில்சன்.